சார் வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு Ford Figo, Ford Fiesta அருமையான வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனரு. அருமையான வண்டி பற்றி சொல்கிறேன். அது ஒரு சின்ன விஷயமா பாருங்க. அதாவது வண்டி ஓட்ட சொல்ல சேஃப்டியாக ஓட்டுங்க. ஒரு அஞ்சு விஷயத்தை கண்டி ஃபாலோ பண்ணிங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னார், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து செல்ஃபோனே யூஸ் பண்ணாதீங்க. அது டூ வீலர் இருக்கட்டும் காராக இருக்கட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஒருத்தர் வண்டி ஓட்டினே செல்ஃபோன் பார்த்துன்னு போவாங்க, அதை அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டியில் போயினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரோடு காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு என்னவோ நம்ம அப்பா ரோ ரோடு தான் சொல்லி இஷ்டத்துக்கு முயற்சி ஓட்டுறது, அதையும் இது பண்ணாதீங்க. ரோடு காலியாக இருந்தாலும் குறுக்கு என்ன வரும்னு தெரிய தெரியாது, அதனால் ஸ்லோவாக போங்க. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா வழி கார்லேயோ டூ வீலர் போக சொல்ல ஒரு பொருள் கீழே வந்துச்சுனாக்கா அந்த பொருளை வந்து உடனே குஞ்சு எடுக்கணும்னு எடுக்காதீங்க. ஓரமாக காரை பார்க் பண்ணிவிட்டு போயிட்டு எடுங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நாலாவது விஷயம் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா வண்டி ஓட்டும் போதே பார்த்தீங்கன்னாக்கா சீட்டு பெல்ட்டு ஒரு ஓட்டினே இழுத்து போட்டு டைட் பண்ணுவாங்க. அது பண்ணாதீங்க. வண்டியை நிற்க வச்சுட்டு சீட்டு பெல்ட்டு டைட்டாக போட்டு பிறகு வண்டி மூவ் பண்ணுங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்து இண்டிகேட்டர் போட்டு போங்க. நைட்டில் வந்து போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்க வர லாரியோ வண்டி எது வந்தாலும் டிம் டிம் பண்ணிட்டு போங்க. மெயினாக எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நல்லாயிருக்கும். மெயின் வந்து உயிர் முக்கியம். சேஃப்டியாக டிரைவிங் பண்ணுங்க, நல்லா இருப்போம். இந்த திங்கக்கிழமை வந்து பிரகாசமாக ஒழிக்கிட்டோம், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. அட்டகாசமாக பன்னெண்டு மாடலு ஒரே ஓனரு, பதிமூணு ரிஸ்ட்டு டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா Ford Fiesta அருமையான வண்டி, விட்றாதீங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு அறுபது கிடையாது, ரெண்டு ஐம்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிடையாது, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். தரமான வண்டி, நல்லா இருக்கும். Engine, suspense, A C, seat cover தெளிவாக இருக்கும் வண்டி. சின்ன சின்ன டென்ட்டு மட்டும் இருக்கும், அது பார்த்துலாம். காட்டு. சூப்பராக பஸ் வண்டி, தெளிவான பாடி. இதோ சொல்கிறேன் சார், இந்த இதுதான் சார், இந்த டென்ட் மட்டும்தான். புது சீட் கவரு, ஃபோர்டு ஃபியஸ்டாவில் வந்து பாருங்க, ஃபோர்டு கம்பெனி இது.
இதெல்லாம் வந்து ஒரு பத்து லட்சம் கிலோமீட்டர் ஓடும் வண்டி. தொண்ணூற்றி ஓராயிரம் ஓடிக்குது. நல்லா இருக்கும் வண்டி, விட்றாதீங்க. நாளைக்கு வேணுன்றது வந்து எடுத்துன்னு போகலாம். அதே பாருங்க, டிஎன் not two முப்பத்தொன்று தொண்ணூத்தொன்று ஏறு வரிசை நம்பர்னு சொல்லுவாங்க. இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். அதாவது A C, power steering, power window, central lock. இந்த கவுல் பேனெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரிஜினல். இந்த பாருங்க, இந்த பாருங்க கவுல் பாருங்க. இந்த இந்த ரப்பர் ஓட்டினது கம்பெனி ஓட்டின ரப்பர் அப்படியே பாருங்க. இந்த ஓட்டினது ரப்பர் இது கம்பெனிலே வர்றது. இது இந்த ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக பாருங்க. அதில் ஒரிஜினல் சீட் கவரு செட்டு தெரியுதா? இண்டிகேட்டர் லெஃப்ட்டு ரைட்டு ஓகேவா? ஹெட்லைட் எரியுதா பாரு. ஆ டிம் டிப் ஆகுதா? ம் வைப்பரும் வேலை செய்யுதா? Okay okay done. இது பாருங்கள், இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது. தெளிவாக டீசல் வண்டி லிட்டர் இருபது வரும் மைலேஜ். கூலண்ட் ஆயிலு ஸ்டிக்கு தூக்கி காமிச்சிரு. அப்படியே கூலண்ட் ஆயிலெலாம் திறந்து காமிச்சிரு. விட்றாதீங்க. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. போட்டோம் நிறைய வீடியோ. நேற்று ஒரு குடும்பமே வந்து சூப்பராக தூங்க வச்சு பாருங்கள். சேலம் பக்கத்தில் வந்து சூரமங்கலம் சொல்லிட்டு அருமையான குடும்பம் ஜம்முன்னு எடுத்து போனாங்க வந்து வண்டியை. நல்லா இருக்கணும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. எப்போவும் சொல்கிறேன், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க, அவங்கள கண்கலங்காம வச்சு காப்பாற்றுங்க. ஒரு முக்கியமான விஷயம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். அதை கேட்டு தெரிஞ்சுங்க. குடும்பத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு கரெக்டாக பதினோரு மணிக்கு அந்த வீடியோ வரும், பார்த்துனே இருங்க. ஏன்னா குடும்பத்தில் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், கூட்டு குடும்பம் எப்படி இருக்கணும், எல்லாம் எப்படி அனுசரித்து நடக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்கிறேன் அந்த வீடியோவில். விரைவில் எதிர்பார்த்துனே இருக்கணும். Come soon. This this is a Innova car. பையனாக வந்துச்சு.
என்னது?
This video will be
Ah this video will be come soon.
come soon.
எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அதுதான். அதனால் வாங்க, விரைவில் எதிர்பார்த்துனே இருங்க, வீடியோ பாருங்கள். நான் வந்து அது கரெக்டாக இல்லையான்னு அந்த கமாலை நீங்கள் சொல்கிறீங்க, அந்த நாளைக்கு சொல்கிற வீடியோவில் நீங்கள் சொல்லணும். நான் சொன்னது தப்பாக ரைட்டாக நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்த வீடியோ சொல்லணும், நாளைக்கு சொல்லுங்க, நீ சொல்லிட்டு போகிறீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.